பிரான்சில் தமிழ் மக்கள் கூடுதலாக வாழும் மாவட்டம் Seine Saint Denis மாவட்டம். இந்த Seine Saint Denis மாவட்டத்தில் உள்ள பேக்கரிகள் மற்றும் உணவகங்கள் இப்பொழுது மூடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் Seine Saint Denis மாவட்டத்தில் சுகாதார பரிசோதனைக்கு பிறகு ஒவ்வொரு மூன்று நாட்களுக்கும் ஒரு வணிகத்தை அந்த மாவட்ட சபை மூடியது. பாரிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக் நெருங்கி வரும் வேளையில் பல அவசரகால மூடல்கள் மூடல்களை அறிவித்துள்ள சுகாதார திணைக்களத்தின் வேகம் குறைவதாக தெரியவில்லை. ஒன்லே சுபாவில் உள்ள புல்வார் ஷால் புலோக்கே வீதியில் அமைந்துள்ள ஷைனூர் பேக்கரி ஏப்ரல் தொடக்கத்தில் சுகாதார திணைக்களத்தினர் மேற்கொண்ட விஜயத்தின் போது மூடப்பட்டது. மோசமாக வடிவமைக்கப்பட்ட, சுத்தம் மற்றும் கிருமி நீக்கம் செய்ய கடினமாக இருக்கும் வளாகங்களில் ஊழியர்கள் அழுக்கு மற்றும் அழுக்கடைந்த உபகரணங்களை பயன்படுத்தினர் என்றும் நல்ல சுகாதார முறைகளை மதிக்கவில்லை என்றும் காரணத்தினால் அந்த பேக்கரி மூடப்பட்டது. செயல்பாட்டின் தொடர்ச்சி பொது சுகாதாரத்திற்கு கடுமையான ஆபத்தை ஏற்படுத்தும் என்று வியாபார நிலையத்தை மூடியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதைவிட தமிழர்கள் கூடுதலாக வாழும் ஒரு நகரம் Seine Saint Denis மாவட்டத்தில் உள்ள இன்னொரு நகரமான பொண்டியில் உள்ள அவெனி புய்சோன் என்ற வீதியில் அமைந்துள்ள சாபர் பேக்கரி இக்கும் இதே இதே தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த பேக்கரியும் உடனடியாக அதிகாரிகளால் மூடப்பட்டது. சந்துவான் உள்ள ரூய் ரோசியே வீதியில் பிஸ்ட்ரோ ரோசியே என்ற பார் அசுத்தமான வளாகங்கள் மற்றும் உபகரணங்கள் பயன்படுத்தலால் மூடப்பட்டது. லாக்குனோவில் உள்ள லாகூர் உணவகத்தில் கரப்பான் பூச்சிகள் நிறைந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டு அந்த நிறுவனமும் மூடப்பட்டது. இந்த நிறுவனங்களை மீண்டும் திறப்பது தேவைகள் மற்றும் வேலைகளை நிறைவு செய்வதற்கு உட்பட்டது. பாரிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் நெருங்கி வருவதால் கட்டுப்பாடுகள் அதிகரிக்கப்பட்டன. ஒலிம்பிக் தளங்களுக்கு அருகிலுள்ள அனைத்து நிறுவனங்களையும் கட்டுப்படுத்த அரசு விரும்புகிறது. இது குறிப்பிட்ட உணவகங்கள், உணவு வழங்குபவர்கள், பேக்கரிகள், சிற்றுண்டி பார்கள் ஆகியவற்றை உள்ளடக்குகிறது. ஒலிம்பிக் போட்டிகளை நடத்தும் திணைக்களங்களில் திணைக்கள இயக்குநர்களின் குழுக்களை வலுப்படுத்துவதற்காக முப்பத்தி ஒரு மேலதிக முகவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதில் பெரும்பாலான நிகழ்வுகள் நடைபெறும் இல்து பிரான்சுக்கு இருபத்தி ஆறு பேர் உட்பட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்து ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சோதனைகள் ஏற்கனவே இந்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அரசாங்கத்தின் இந்த உறுதிப்பாட்டை விளக்கும் வகையில் விவசாய அமைச்சரான மார்க் ஃப்ருனோ சென்டுவான் சுவிசனில் உள்ள ஒரு உணவகத்திற்கு மக்கள் பாதுகாப்பான் பாதுகாப்புக்கான திணைக்கள இயக்குநருடன் சேர்ந்து சமையலறை சமையலறையையும் அதன் உபகரணங்களையும் பார்வையிட்டார். உணவு பாது பாதுகாப்பு விடயங்களில் அரசாங்கம் முழுமையான கவனத்தை செலுத்துவது குறிப்பிடத்தக்கது. வணக்கம் தமிழுக்காக அருண் சண்முகலிங்கம்.